T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ முதியவர்களோட நலன் சார்ந்து சில பதிவுகளை வந்து நம்ம போடுவோம். அதற்கும் நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. நம்ம முதியவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நட்ஸ் என்ன அப்படின்லாம் போட்டிருந்தோம். ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னா பால். ஸோ முதியவர்கள் பருக வேண்டிய ஆரோக்கியமான உடலுக்கு வந்து கெடுதல் விளைக்காத ஒரு பால் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பால். ஆக்சுவலாக பால் அப்படிங்கிறப்ப நம்ம நார்மலாக பால் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஆனால் இந்த பாலை எடுக்கும் பொழுது ஒரு என்ன ஒரு விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்லாம் எனக்கு கிடையாது டாக்டர், நான் நல்லா தான் குடிச்சிட்ருக்கேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு கழிச்சல் ஆகிறதோ வயிறு உப்புசமோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இருப்பினும் அது நமக்கு வந்து குறிகுணமாக நமக்கு தெரியல, சிம்டம்ஸாக நமக்கு தெரியலனாலும் இந்த பாலில் இருக்கக்கூடிய அந்த லாக் லாக்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை செரிமானப்படுத்தக்கூடிய அந்த என்சைம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வயதை தாண்டும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக போய் மறைஞ்சிடும். ஸோ இது நாள்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கட் லீக்கேஜ் போன்ற விஷயங்களை வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஸோ இது இல்லாமல் இன்று பாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சு போயிடுச்சு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் ஃபேட் கண்டென்ட் அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல பலனை தரணும். குறிப்பாக முதியவர்களுக்கு பலன் தரக்கூடியது என்ன அப்படின்னா இந்த பாதாம் பால். ஸோ பாதாம் பால் குடிக்கலாம், முதியவர்கள் குடிக்கலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே போய் வந்து மார்க்கெட்டில் இருக்க பாட்டிலில் இருக்க பால் அந்த இதை வந்து நான் சொல்ல, வீட்டிலே நம்ம எளிதாக செய்து கொள்ளக்கூடியது. ஏன்னா மார்க்கெட்டில் இருக்கிறதுல வந்து என்னென்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது, நிறைய சர்க்கரை வந்து சேர்த்துருக்காங்க, அதில் பாதாம் ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. அப்போ வீட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா நல்லா ஒரு கப் பாதாம் வந்து எடுத்துக்கணும். ஸோ பாதாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த பாதாமை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு இன்ச் அளவு நீர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு நாட்கள் வந்து வச்சிடணும். ஸோ ரெண்டு நாட்கள் வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அந்த தண்ணீரை ஊற்றிட்டு அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு நாலு கப் தண்ணீர், சுத்தமான நீர் வந்து அதில் இது பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா அடிக்கணும். நல்லா பிளெண்டரில் போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சோடனே அதை சுத்தமான நூல் துணி இல்லைன்னா வடிகட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நம்ம எடுக்க வேண்டிய பாதாம் பால். இந்த பாதாம் பால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றிலிருந்து நான்கு நாட்கள் வரைக்கும் வைத்து பருகலாம். ஸோ இதுதான் இதோட மெயின் பெனிஃபிட். யூஸ்வலாக பாதாம் பால் எடுப்பதனால் என்ன முதியவர்களுக்கு நன்மை ஏற்படுது அப்படின்னா மற்ற பால் நம்ம பசும்பால் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது அதில் என்ன இருந்தாலும் நமக்கு சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதில் வந்து என்னம்னா இன்சுலின் அடிக்கடி இந்த ஸ்பைக்காக இன்க்ரீஸ் ஆகிறது வந்து ஆகாது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது நல்ல வந்து ஒரு பலன் தரும். அதே மாதிரி இந்த அந்த பால் வந்து நமக்கு எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்னால மூட் மூட்டில் வந்து ஒரு மாதிரி இருகல் தன்மை போன்றவை இருக்கும். அதுவும் இந்த பால் குடிக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ ஒரு ஆராய்ச்சி தரவுகளில் இந்த பாலை வந்து ஒரு அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு காலையில் ஒரு கிளாஸ், மார்ன் ஈவினிங் வந்து ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து வாரங்களில் அவர்களோட ரத்தத்தின் சர்க்கரை அளவு வந்து நல்லா கொஞ்சம் சீராக குறைந்து வருது. அது மாதிரி மூட்டு வலி போன்றவைலாம் வந்து ஏற்படுறதில்ல. அந்த கா ஒரு ஸ்டிஃப்னஸ், கை காலை நீட்டுவதில் மடக்கிறதுல கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து குறைய ஆரம்பிக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் இ சத்துக்கள் வந்து இருக்குது. யூஸ்வலாக ஏஜ் ஆகும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறதி போன்ற விஷயங்கள், சிந்திக்கும் திறன் போன்றவை வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ அதற்கும் வந்து என்ன அப்படின்னா இந்த பாதாம் பால் வந்து நல்ல பலன் தருது. புரதச்சத்து பாதாமில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் அதுவும் பயன் தருது. ஓகே டாக்டர், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே, பால் எடுக்கிறது நம்ம கால்சியத்துக்காக தான் எடுக்கிறோம். அப்போ வந்து இதில் வந்து கால்சியம் அந்தளவுக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக பாலில் இருக்கக்கூடிய அளவுக்கு கால்சியம் இதில் இல்லை. ஆனால் என்ன இருக்குன்னா அடிஷ்னலாக இதில் மெக்னீசியம் இருக்குது. இங்கே தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பல பதிவுகள் வந்து கால்சியத்தை பற்றி போட்டிருக்கோம். வயதானவர்கள், குறிப்பாக ஆண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய எடுக்காதீங்க, அப்படி எடுத்தால் மெக்னீசியமோடு சேர்த்து எடுங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லியிருப்போம். என்ன காரணம்னா நம்ம கால்சியம் எடுக்கும் பொழுது இந்த கால்சியத்தை வந்து போனில் கொண்டு போய் வைக்கிறது கிடையாது. மாறாக ரத்தத்தில் இருந்து என்ன அப்படின்னா ரத்த நாளங்களுக்கு வந்து போகும். ஸோ அப்போ வந்து என்னென்னா ரத்த நாளங்களை திட்டுக்கள், பிளேக்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு பைப் இருக்குது, நல்லா சுண்ணாம்போடு இருக்க தண்ணி அதில் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓடிக்கிட்டே இருக்கப்ப கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தண்ணி வராது. ஏன்னா அந்த பைப்பில் ஃபுல்லாக அந்த சுண்ணாம்பு வந்து அடைத்து போயிருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம்தான் இப்படி ஏற்பட்டு நமக்கு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இந்த மெக்னீசியம் இதில் இருக்கனால நம்ம மெட்டபாலிசமை சீர் பண்ணி நம்ம எலும்புகள்லேருந்து கால்சியம் எடுப்பதை தவிர்த்து அந்த நம்ம என்ன சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தால் கூட, இல்லை நம்ம உணவுகளில் கொஞ்சம் கால்சியம் எடுத்தால் கூட அந்த கால்சியத்தை கொண்டு போய் என்ன அப்படின்னா எலும்புகளில் வைத்து அந்த வகையில் என்ன அப்படின்னா எலும்புகளை சீராகவும் பலமாகவும் இருக்க உபயோகமாக இருக்குது. அப்போ எலும்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய கால்சியம் இல்லைனாலும் மெக்னீசியம் முழுவதுமாக பயன் தருது. அவங்களுக்கு ஞாபக சக்திக்கு இது ரொம்ப நல்ல பலன் தருது. ரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொள்ள பலனாக இருக்குது. தசைகளும் பிடித்தம் இல்லாமல் ஒரு ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் இருப்பதற்கு இது பலன் தருது. அதனால் என்ன அப்படின்னா பாதாம் பால் தாராளமாக எடுக்கலாம். அடுத்து இந்த பாதாம் பாலில் கொலஸ்ட்ரால் இருக்கே டாக்டர், நாங்கள் எடுக்கலாமா அப்படின்னா, ஸோ ஒரு நாளைக்கு காலையில் ஹண்ட்ரட் எம்எல், சாயந்தரம் ஹண்ட்ரட் எம்எல் பாதாம் பால் நம்ம வீட்டில் தயாரித்ததை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் நல்ல கொழுப்பு தான் நமக்கு இருக்கே தவிர நமக்கு தீமை பயக்காது. நன்றி.